கோடிக்கணக்கில் லாபம் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இது, சரிங்களா? வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் கொடுத்துருக்காங்க. ஃபார்ம் லேண்ட்ல நல்ல ஒரு ட்ரெண்டிங்ல இப்போ எக்ஸ்போர்ட்டாக சேல்ஸ் பண்ணிட்டு இருக்க நம்ம மெர்லும் இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்க ஆதிரா ஃபார்ம்ஸ் தான் வந்திருக்கும். இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தி பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ரெட் sandlewood மரங்கள் நிறைய இருக்கு மக்களே.
மரத்தோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சிக்ஸ் லேக்ஸ்லேருந்து டென் லேக்ஸ் வரைக்கும் போகும்.
ஓகே,
முப்பது மரங்கள் பார்த்தா உங்களுக்கு கால்குலேட் பண்ணீங்கன்னா பத்து லட்ச ரூபா ஒரு மரம் போட்டாலும் இன்னைக்கு மூணு கோடி ரூபா இதோட வேல்யூ இருக்குங்க.
மூவாயிரம் பதினெட்டு
பர் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா அங்கே ஃபைவ் ஃபிஃப்டியில் கொடுத்துட்ருக்கோம். இது ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ். இங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் திருத்தணி இருக்குது, ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் திருப்பதி இருக்குது.
சைட்டு
கிராண்ட் என்ட்ரன்ஸ் நம்ம போட்டிருக்கோம். உள்ள வரும்போது பார்த்தீங்கன்னா நைன் ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. Twenty four bar seven security இருக்காங்க. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா forty feet road, thirty feet road போட்டிருக்காங்க. செவன்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா செம்மரம் இருக்கும், தேர்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் மரங்கள் இருக்கும்.
ஸ்விம்மிங் பூல் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் வாட்டர் ஃபாலாக இருக்கட்டும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் Roaming Tamizha பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம தமிழ்நாடை தாண்டி ஆந்திரா பார்டருக்கு வந்திருக்கோம். நம்ம மெர்லும் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்க ஆதிரா ஃபார்ம்ஸ் தான் வந்திருக்கோம் கைஸ். நிறைய வீடியோஸ் நம்ம போட்ட வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. எல்லாமே சென்னை சிட்டிக்குள்ள, கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ள உள்ள லேண்டு தான் நம்ம பார்த்துருப்போம். இல்ல மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா farmland கொடுப்பான்னு கேட்டீங்க. ஸோ ஃபார்ம் லேண்ட்ல நல்ல ஒரு ட்ரெண்டிங்ல இப்போ எக்ஸ்போர்ட்டாக சேல்ஸ் பண்ணிட்டு இருக்க நம்ம மெர்லும் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்க ஆதிரா ஃபார்ம்ஸ் தான் வந்திருக்கோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தி பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ரெட் sandlewood மரங்கள் நிறைய இருக்கு மக்களே. ஸோ இதைத்தான் நீங்க வாங்க போறீங்க. இதை வாங்குறதால ஒரு த்ரீ இயர்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா நீ கோடீஸ்வரர் ஆயிருவீங்கன்னு நம்ம மக்கள் சொல்றாங்க. அதை பத்தின கம்ப்ளீட் டீடைல்ஸ் வந்து நம்ம மேலூர் வந்து விபி சார் இருக்காங்க, வெங்கடகிரி சார் இருக்காங்க. அவங்கள்ட்ட கம்ப்ளீட்டா இதை பத்தி தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம். வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். சார் மெர்லோ பத்தி ஏன் சார் மெர்லோ பத்தி இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்கேன் சார்.
நன்றி நன்றி.
ஏன்
வணக்கம் மக்களே. இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருவள்ளூர்லேருந்து திருத்தணி போகிற ரோட்டில் ஆற்காடு குப்பம் வந்து ரைட்டில் எடுத்தீங்கன்னா ஆறாவது கிலோமீட்டரில் இல்லத்தூர் வில்லேஜ். இது சித்தூர் மாவட்டம் நகரி மண்டலில் வருது. திருத்தணி பார்டர் தான். இங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் திருத்தணி இருக்குது, ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் திருப்பதி இருக்குது.
பாடலாம் நம்ம சைட் இருக்கு.
இந்த ப்ராஜெக்ட்டில் நம்ம இருக்கோம்.
சரிங்க சார், சூப்பர்
மெர்லோ பற்றி சொல்ல போனால் கம்பெனி வந்து டுவெண்ட்டி ப்ளஸ் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ரியல் எஸ்டேட்டில் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியோட நிறுவனத்தோட எம்டி வந்து பார்த்தீங்கன்னா J Senthilkumar sir twenty five years experience வந்து ரியல் எஸ்டேட்டில் இருக்கார்.
சூப்பர் சார். செம்ம
அதே மாதிரி அட்வொகேட் ஃபீல்ட்லையும் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இருக்கார். ஓகேங்களா?
செம்ம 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 sir, super sir.
Thank you thank
தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ நம்ம இப்போ ஆதிரா ஃபார்ம்ஸை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கேன் சார். எங்கே எப்படி கனெக்டிவிட்டி கனெக்டிவிட்டி எப்படி இங்கே வரணும்?
ஆமாம், ஜஸ்ட் இல்லத்தூர் வில்லேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டரில் இந்த சைட் இருக்குங்க. கிராண்ட் என்ட்ரன்ஸ் நம்ம போட்டிருக்கோம். உள்ள வரும்போது பார்த்தீங்கன்னா நைன் ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. ரொம்ப செக்யூர்டாக twenty four bar seven security இருக்காங்க. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா forty feet road, thirty feet road போட்டிருக்காங்க. செவன்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா செம்மரம் இருக்கும், தேர்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் மரங்கள் இருக்கும்.
சூப்பர்
ஃபைவ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து டென் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட், பதிமூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நீங்கள் இதில் பர்ச்சேஸ் பண்ணலாம். அதே நீங்கள் பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் மேலே வேணும்னா ரெண்டு பார்ட்டாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பர் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா அங்கே ஃபைவ் ஃபிஃப்டியில் கொடுத்துட்ருக்கோம். இது ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஏரியா இது. நீங்கள் வந்து ஹாலிடேஸில் வந்து இங்கே தங்கறதுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா பல மடங்கு வந்து உயரக்கூடிய அளவுக்கு இருக்குங்க.
super super sir. Yes sir. So வந்து நீங்கள் ஃபைவ் ஃபிஃப்டிக்கும் போது எனக்கு ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. ரொம்ப அதுவும் ரெட் sandlewood ட்ரீஸ் வச்சே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ விலை கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மக்களுடைய வளர்ச்சியை ஃபோக்கஸ் வச்சு தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
Yes sir, எஸ் எஸ்
ஸோ இங்கே வந்து இந்த farmland வர எனக்கு என்ன வளர்ச்சி இருக்கும் அதை மட்டும் கொஞ்சம் சொல்லிருங்க சார்.
எஸ் சார், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு முப்பது மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செம்மரம் இருக்கும்.
சரிங்க சார்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா செம்மரம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபெமிலியரான, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம், சித்தூர் மாவட்டத்தில் தான் வந்து என்னுடைய ப்ரொடக்ஷன் நிறையா வந்து மரங்களுடைய வளர்ச்சி வந்து நிறைய படத்தெல்லாம் காட்டியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாங்க sir.
ஓகேங்களா?
Pushpa one two.
அது பார்த்தீங்கன்னா நம்ம சித்தூர் மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம் கலந்து தான் இந்த இடம்.
Yes, super sir.
ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிக்ஸ் லேக்ஸ்லேருந்து டென் லேக்ஸ் வரைக்கும் போகும் today value.
Wow, single tree. Okay,
முப்பது மரங்கள்னு பார்த்தா உங்களுக்கு கால்குலேட் பண்ணிங்கன்னா பத்து லட்ச ரூபா ஒரு மரம் போட்டால் நீங்கள் மூணு கோடி ரூபா இதோட வேல்யூ இருக்குங்க.
மூவாயிரம் பதினெட்டு. ஆ மூணு. ஆ செம்ம.
இது இல்லாமல் எட்டு மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாறு ஸ்கொயர் ஃபீட்டில் எட்டு மரங்கள் வந்து ஃப்ரூட் ட்ரீஸ் வருது.
சூப்பர் சூப்பர். சரிங்க சார்.
மாமரம் வருது, பொமக்ரானேட்டு, லெமனு, ஸ்வீட் லெமன், இதெல்லாம் வந்து மரம் இந்த மாதிரி சப்போட்டா இந்த மரங்கள்லாம் வந்து கலந்து வருது.
செம்ம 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 சார். ஸோ இதையும் தாண்டி வந்து பார்த்து நம்ம ஒரு டேஸ்ட்டுக்காக வேண்டி நம்ம உபயோகங்களுக்காக வேண்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் ட்ரீஸ் இருக்குது சரிங்களா? சரிப்பா, என்னோட ஃபார்ம் லேண்டை பார்க்க வரேன், எனக்கு என்ன ஃபெசிலிட்டி இங்கே இருக்குன்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டி இருக்குது. ஸ்டார்டிங் ஃப்ரம் இங்கே வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு கிராண்ட் ஆர்ச் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலாகவே செக்யூரிட்டி உள்ள இருக்காங்க, அதுக்குன்னு தனி ஒரு ஆஃபீஸ் கொடுத்துருக்காங்க சரிங்களா? அப்படியே உள்ள வந்தீங்கன்னா தேர்ட்டி ஃபார்ட்டி உங்களுக்கு வந்து ரோடு ரொம்ப அகலமாக அழகாக கொடுத்துருக்காங்க, ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து குழந்தைங்க வருது அப்படின்னாலே நீங்கள் இறக்கி விட்டீங்கன்னா உள்ள ஓடும். அந்த அளவுக்கு நம்ம விபி சார் விபி சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு அட்மாஸ்பியர் நிறைஞ்ச இடமா இருக்கு. நீங்க அப்படியே லெஃப்ட் வாங்கி உள்ள போனீங்கன்னா கார் பார்க்கிங் வசதி இருக்கு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஒரு லேசர் கட்டு இருக்கு. ஸ்விம்மிங் பூல் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நேச்சுரல் வாட்டர் ஃபாலா இருக்கட்டும், இல்ல அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டர்ஃபா இருக்கட்டும், அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோசாலை இருக்கு. ஸோ நீங்க வந்தீங்கன்னா ஒரு கிராமத்துக்கு கூட ஒரு ஃபீல் இருக்குங்க. சிட்டி வாழ்க்கை வாழ்ந்து வாழ்ந்து நீங்க ஓஞ்சு போயிட்டீங்களா, ஒரே ஒரு டைம் இன்வெஸ்ட் பண்ணுங்க, நீங்க லைஃப் டைம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிராமத்து ஃபீல் கிடைக்கும். அது இல்லாம சைட் பை சைடு வந்து பாத்தீங்கன்னா கோடி கணக்கில் லாபம் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இது சரிங்களா? வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ கண்டிப்பா என்ஆர்ஐ கஸ்டமருக்கு சரியான வீடியோவா இருக்கும். ஏன்னா இன்வெஸ்ட் பண்றதுக்கு சரியான ஒரு லேண்ட் தேடிட்டு இருப்பீங்க இல்லையா, அதுவும் farmland தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியான ஜாக் பாட்டா இருக்கும். இந்த வீடியோ மிஸ் பண்ணாம ஸ்கிரீன்ல உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணி உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து பிக்கப் அண்ட் டிராப் எல்லாமே இருக்குல்ல sir?
Yes sir, நாங்களே பண்ணோம், நம்ம நாங்களே பண்ணுறோம்.
Pickup and drop வந்து நம்மளே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Yes yes yes
வந்து காமிப்பாங்க. நீங்க வந்து பார்த்தாலே உடனே போயிட மாட்டீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் இருப்போமே, இன்னும் கொஞ்ச நேரம் இருப்போமே, அந்த அளவுக்கான ஒரு அட்மாஸ்பியர் கொண்ட ஒரு அருமையான இடம் தான் இது. சரிங்க சார், இதுக்கு எவ்வளவு அட்வான்ஸ் தேவைப்படுது நம்மளுக்கு?
one lakh rupees advance advance பண்ணுறோம்.
சரிங்க சார், டாக்குமெண்ட்லாம் எப்படி இருக்கு சார் இருக்கு?
டாக்குமெண்ட் வந்து மறுநாளே உங்களுக்கு வந்து பென் ட்ரைவ் கொடுத்துருவாங்க.
சரிங்க சார்,
நீங்கள் டாக்குமெண்ட் செக் பண்ணிக்கிட்டு ப்ராசஸ் ஃபாஸ்ட்டாக பண்ணலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் எஸ் லீகல் பக்காவாக இருக்கும்.
எல்லாமே லீகலாக இருக்குங்களா சார்? பக்காவாக இருக்கும்.
எஸ், பக்கா பக்கா பக்கா.
சரி, அதோட கொஸ்டின் மார்க்கே தேவையில்லை. MERLOAM வந்து இருபத்தஞ்சு வருஷம் பண்ணிட்டு இருக்கனால தான் அதோட ஸ்டாண்டர்ட் கண்டிப்பாக இருக்கும்.
எஸ் எஸ் ஹண்ட்ரட் ப்ராஜெக்ட் மேலே நான் பண்ணியிருக்கோம். எஸ்,
சூப்பர். ஸோ ஒரு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ப்ரோமோட்டர் தேடிட்டு இருக்கீங்கன்னா இவங்க கரெக்டான ஒரு ஆளாக இருப்பாங்க மக்களே. Super sir. இதை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி வீடு ஒன்று கட்டியிருக்கீங்க, அது வந்து ஒன் பிஹெச்கே இல்லைங்களா Sir?
ஆமாம், one B H K.
அது வந்து கஸ்டமைஸாகவும் நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க.
Yes sir. Yes, ஸ்கொயர் ஃபீட் வந்து டூ ஃபைவ்லேருந்து உங்களுக்கு வரும்.
அது என்ன ரேட்டில் கொடுத்துருக்கு? டூ ஃபைவ்லேருந்து வந்துட்டு இருக்கு.
டூ ஃபைவ்லேருந்து வரும்.
எத்தனை ஸ்கொயர் ஃபீட் லேண்டை கட்டி கொடுத்துருக்கீங்க?
Six hundred eight hundred square feet பண்ணலாம்.
Super super. Six hundred square ஃபீட்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவல் வில்லா கிடைக்குதுன்னா நீங்கள் யோசிச்சு பார்த்துங்க. ஒரு சுற்றி மரங்கள் நடுவில் ஒரு அழகான இண்டிவிஜுவல் வில்லா, அடாடாடா, பக்கத்தில் ஸ்விம்மிங் பூல் ஆக்சஸ், எவ்வளோ அழகா இருக்கும்ல. Super sir, super sir.
இங்கே வாங்குறது பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்ல நீங்கள் வாங்கலாம். அதே நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் மேலே தான் farmland வாங்க முடியும்.
ம் ஓ
ஃபைவ் தௌசண்ட்லாம் வாங்க முடியாது தமிழ்நாட்டில்.
தமிழ்நாடு இங்கே வாங்க.
இந்த பார்டரில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு advantage.
அப்போ இது சரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது, இதை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
Yes
ஸோ வேற என்ன வேணும் மக்களே? ஸோ சார் வந்து ரொம்ப கிளியர் எடுத்து சொன்னாங்க. ஒரு விஷயம் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம், நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா சரியான ப்ரோமோட்டராக இருக்கும். ஆமாங்க, டிக் பாஸ் சக்ஸஸ். ஏன்னா இருபத்தஞ்சு வருஷமா வந்து நம்ம Merloam இந்த ஃபீல்டில் இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது சரியான இடமா இருக்குமா? ஆமாங்க. அது முக்கியமாக எதை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா இந்த ரெட் சாண்டல்வுட்டோட வளர்ச்சியை பேஸ் பண்ணி இங்கே இருக்கிறனால தாராளம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seventy percent red sandalwood trees தான் இருக்கு.
yes yes yes
அதுல வந்து பார்த்தீங்கன்னா மீதி உள்ளது வந்து உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் தான், சரிங்களா? தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சாலும் கடைசி காலத்துல ஒரு அருமையான ஒரு இடம், ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு நிம்மதியான ஒரு அட்மாஸ்பியர் தேவை, ஒரு இடம் தேவை, ஒரு வீடு தேவை. அந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியருக்கு இந்த இடம் உங்களுக்கு சூஸ் பண்ணி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கூட கட்டி விடலாம், சரிங்களா? நாலாவது பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சரியான குறைச்சல், அதாவது ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் ஒரு சதுரடி கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு farmland பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் குறைஞ்சது வாங்க முடியாது. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெறும் ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்லேயே வந்து தாராளமா இங்க வாங்கிக்கலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாங்க. அஞ்சாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கு. நீங்க ஈசிஆர் சைடு ஒரு ரெசார்ட் சைடு போறீங்க அப்படின்னா என்னென்ன ஃபெசிலிட்டி தேவையோ எல்லாமே இந்த ஒரே இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க, தயவு செய்து வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பா இதுக்கான இவ்வளவு நீ மூச்சு போட்ட நானே வந்து பார்த்து டக்குன்னு வாங்கியிருப்பேன், இவ்வளவு மூச்சு போடவே தேவையில்லைன்னு சொல்லுங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான இடம். ஸோ வாங்க விசிட் பண்ணுங்க. சார் உங்களை கம்ப்ளீட்டா பாத்துக்குவாங்க, சரிங்களா சார்?
thank you thank you thank you thank you thank you sir.
மக்களை வந்து பாத்துக்கங்க sir ஃபுல்லா. Thank you so much sir. வேற ஏதாவது Offer கொடுக்குறீங்களா மக்களுக்கு?
Thank you thank you. Seven டேஸில் டென் டேஸில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்கன்னா ஒரு ஆஃபர் கொடுக்கும்.
சூப்பர், சர்ப்ரைஸ் ஆஃபர் இருக்கு.
இருக்கு இருக்குது சார், இருக்குது.
இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்காக நல்ல வீடியோவில் போவோம். மறக்காம கால் பண்ணி நேரா வந்து விசிட் பண்ணுங்க, சரிங்களா? Thank you guys. Bye சொல்லுவாங்களா சார்?
நன்றி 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 நன்றி. Thank you thank you.
நன்றி, பாய்.